அன்பு மாணவர்களே, இன்னும் சில நாட்களில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எதிர்நோக்கி இருக்கும் மாணவ கண்மணிகளே, உங்களுக்கு இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், நம்ம காணொலியில் இப்போ நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் முக்கியமான வினாக்கள் நான் கொடுத்துருக்கேன். அதை படிங்க. அந்த வினாக்களை படித்தாலே போதும், கண்டிப்பாக அந்த வினாக்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, வினா எண் 42, வினாத்தாளில் வினா எண் 42 5 மதிப்பெண் வினா. இங்கே என்ன வரும் அப்படின்னா, நிற்க அதற்கு தக வரும். அதுக்கு அல்லது தான் மொழிபெயர்ப்பு வரும். மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 இருக்குது. நீங்கள் 9ஐயும் படிக்கணும். ஏன்னா ஒன்றை விட்டுட்டிங்கன்னா அந்த 1 வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 9ஐயும் படிக்கணும். அப்படி இல்லைன்னா நிற்க அதற்கு தக. இந்த காணொலி முக்கியமாக யாருக்குன்னா சிறப்பு மாணவர்களுக்கு, அதாவது கொஞ்சம் படித்தலில் கொஞ்சம் கடினம் படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த காணொலி. பாருங்கள், நிற்க அதற்கு தக. அதில் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் இந்த ஒரு 7 குறிப்புகளை நீங்கள் ஏன்னா போதும், கண்டிப்பாக மதிப்பெண் 4 கண்டிப்பாக கிடைக்கும். நான் அதுக்கேற்ற போல் தான் எழுதியிருக்கேன், பாருங்கள். மொத்தம் 9 இல்லை 9 நிற்க அதற்கு தக இருக்கின்றன. அதில் ஒரு 7 மட்டும் நான் எழுதியிருக்கேன். இதுவே போதும். இது எல்லாருக்கும் இல்லை, கற்றலில் சிறிது கடினப்படும் மாணவர்களுக்காகத்தான் இது, சரிங்களா? முதல் என்னென்னா, முதல் குறிப்பு என்னென்னா, பெற்றோர் ஆசிரியர் சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதாவது அவங்க வழி தான் நடப்பேன். ஒரு நிற்க அதற்கு தக இருக்கும். நீ பள்ளியில் எவ்வாறு நடந்து கொள்வாய், வீட்டில் எவ்வாறு நடந்து கொள்வாய், அதற்கு இந்த இது பொருத்தமாக இருக்கும். அதன் பிறகு என் வழி இன் சொல் வழி. அதன் பிறகு இது ஒரு நிற்க அதற்கு தகக்கான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா, புயலின் போது மின் சாதனங்களை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அங்கே ஒரு நிற்க அதற்கு தகையில் இது ஒன்று வரும், சரிங்களா? புயலின் போது நீ எவ்வாறு நடந்து கொள்வாய், உங்களுடைய குடும்பத்தை நீ எவ்வாறு பாதுகாப்பாய் அப்படின்னு இருக்கும். அதுக்கு தான் இதை கொடுத்துறேன். திருவிழாவில் மயிலாட்டம் வைப்பேன். அதாவது மயிலாட்டம் இந்த கரகாட்டமாக இருக்கு இல்லையா, இந்த கலையில் நீ எவ்வாறு பாதுகாப்பாய்ன்னு ஒரு நிற்க அதற்கு தக இருக்கும். அதுக்கு தான் இந்த வரி. திறன் பேசியை விளக்கு புத்தகமே துணை உனக்கு. இந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒருத்தவங்க செல்ஃபோனை யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தவங்க டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நீ அறிவுரை சொல்லுவ அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு திறன் பேசி விளக்கு புத்தகமே துணை உனக்கு, இந்த வரி அதுக்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்தது, நீ செய்த உதவி என்ன, அதனால் உனக்கு என்ன நன்மை கிடைத்தது, உன் மனம் எவ்வாறு இருந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு சாலையில் கல் எறிவேன் தூரம். சாலையில் ஒரு கல் இருந்தது, நான் தூரமாக எறிந்தேன், வந்தது மகிழ்ச்சி. நம்ம ஒரு நல்லது செய்யும்போது நம்ம மனசில் ஒரு மகிழ்ச்சி உருவாகும் இல்லையா, அதுதான். அடுத்தது, நீ செய்த உதவி என்ன அப்படின்னு ஒரு நிற்க அதற்கு தக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு உணவளித்து நிறைந்தது மனம். இந்த 7 குறிப்புகளை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு நிற்க அதற்கு தக வந்தாலும் இதை எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு 3 முதல் 4 மதிப்பெண் கிடைக்கும். நல்லா படிக்கிற மாணவர்கள் அந்த கேள்விக்கான முழு விடை எழுதுங்க. கற்றலில் கொஞ்சம் கடினப்படக்கூடிய மாணவர்களுக்கு தான் இதை சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனலை பாருங்கள். ஒவ்வொரு நெடுவினாக்கள், மனப்பாட பகுதி, குறுவினாக்கள்லாம் எதெல்லாம் முக்கியமான வினாக்கள் வரும் என்பதை நான் சொல்லியிருக்கேன். அதை படிங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். 100க்கு 100 மதிப்பெண் எடுக்க என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.